தேவலை oh, <laughs> <laughs> <Alagar kalappa>. <laughs> <Pátitra, le>? <laughs>

ஒரே தண்ணியா இருக்கு பைப்புக்கு பைப்பு திறந்து விட்டானுங்களா திறந்துட்டாளா என்ன சொல்லிட்டு எழுதிட்டு இருக்க சரி ஒன்னு வெளியே கூப்பிட்டு போறேன் நீ என்ன கேட்டாலும் வாங்கி தரேன் என்ன கேட்டாலுமா அப்படினா அந்த ஹோட்டல் ஆப்போசிட்ல இருக்கிற ஜோஸ் அல்காஸ்லின்க்கு ஒரு டைமண்ட் நெக்லஸ் வாங்கி தரியா அடி பாவி இத குச்சி முட்டை குறி விரட்டி கேப்பன் பார்த்தா டைமண்ட் நெக்லஸ் கேக்குற கையில காசு இல்லடி ஏ இரு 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 கையில தான் காசு இல்லனே பர்சல் இருக்கு கவலைப்படாத ஆனா வாங்கி தர மாட்டே போடி கைப்புள்ள ஓடு

லவ்வுக்காக எங்கிரண்டி மானு உள்ளங்கையில தாங்கிடுவேனே அடி நான் மொபைல் ஒண்ணுகிறா போய் தண்ணி குடிப்போம் அது உங்களுக்கு பொறுக்காத ஏய் தண்ணி என்ன வாயில புஷ்டர் வா பா நான் இருட்டிலே வாளறேன்டா ஐயோ இவளா இங்க என்ன பண்ணுகிறா டா பா விடுறேனோ பா ஏய் படிக்கிற வழியா போனா எனக்கு போறதே டா குச்சி பா குச்சி போணுமா யாரோ ரொம்ப தாண்டி பண்றே வரும்போது அப்படியே பண்ணி சொல்ல வேண்டாம் குடி பா செத்துடா துணியை துவைக்க போட்டா எப்படி ஏனுங்க மாமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஐஸ் பாய் விளையாண்டுட்டு இருக்கேன் ஓ என் ஃப்ரெண்ட் வருவான் என்ன கேட்டா இல்லன்னு சொல்லு ஆ சரிங்க மாமா ஐயோ ஏனுங்க அனில் இல்ல அனில் மரத்து மேல இருக்குதுங்க அனில் சுபாகர் இல்லையா

யோ நீல சட்ட எங்க போற மாமா டபாஸ்டர் வந்து திருப்பி கண்ணப்பு மாமா நீங்க ஜெயித்தீங்க பிங்